Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது உங்களுடைய ஊடக வாழ்க்கையோடு தொடர்ந்து பயணிக்கிறானே. எனக்கு தெரிஞ்சு 72 மாயத்தேவர் ஜெயிச்ச காலத்திலிருந்து நீங்க கல்கியில இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அப்ப இருந்தே தெரியும். இப்ப காமராஜர்லாம் கூட உங்களுக்கு உங்க காலகட்டம்
வாட்ச் பண்ணிட்டு இல்லை, காமராஜர் காலம் இல்லைங்க, 72லேயே நம்ம பார்க்குறோம், அதை
72 மாயத்தேவர் திண்டுக்கல் இடைத்தேர்தலிருந்தே பார்த்து வருகிற ஒரு கட்சி.
பார்க்குறோம்,
அங்க ராகவானந்தமா இருக்கட்டும், நாவலரா இருக்கட்டும், யார் யார் பொதுச் செயலாளராக இருந்தாங்க, jayalalitha, ஆர்.எம். வீரப்பன், எல்லாரையும் நீங்களாம் அந்த சண்டைகள் 80களில் நடந்த சண்டைகள், இவர் நம்ம தஞ்சாவூர்
எல்லாம் பார்த்துருக்கோம், எல்லாம் பார்த்துருக்கோம். ஆமாம், சோமசுந்தரம் SDS,
SDS அவர் பிரிஞ்சு போனது, SSR கோவிச்சுக்கிட்டது, இது மாதிரி எல்லாத்தையும் நீங்களாம் பார்த்து எழுதி.
திருநாவுக்கரசர் சண்டை, ஜெயலலிதா சண்டை, ஆமாம், 96 ஏடிஎம்கே ஆஃபீஸே பூட்டிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க.
திருநாவுக்கரசர் jayalalitha 96ன்னு நினைக்கிறேன் கரெக்டா அந்த வழக்கு பொதுக்குழுவா இதுவான்னு ஏதோ ஒரு சண்டை இருந்து நடந்தது, சின்ன பிரச்சனையானது, எல்லாத்தையும் பார்த்தவர் நீங்க.
ஆமாம், சண்டை நடந்தது. அது எல்லாமே
இன்னைக்கு இரட்டை தலைமையெல்லாம் கிடையாது, கூட்டு தலைமையும் கிடையாது, ஒற்றை தலைமை தான், இபிஎஸ் தாங்கிற வந்து நின்றுச்சு. 1000 சொன்னாலும் இபிஎஸ் தான் இன்னைக்கு தலைவர் மாதிரி இருக்கிறார். ஓபிஎஸ் என்னதான் பிரிஞ்சாலும், டிடிவி போனாலும், sasikala போனாலும், கட்சி ரெட்டலை, கொடி, பேரு, பேனரு, தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் அங்கீகரிக்கிறாளா நான் இருக்கேன்னு இபிஎஸ் இருக்கார். சில நாட்களாக கட்சிக்குள்ள இபிஎஸ் ஆதரவாளர்களே, குறிப்பாக எக்ஸ் மினிஸ்டர்ஸ், அமைச்சர்கள் சில பேர், அதில் வட தமிழகத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க, மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க, கடைமடை பகுதியை சேர்ந்தவங்களும் இருக்கிறதா ஒரு தகவல் வந்து, இல்லை இல்லை இபிஎஸ் நீங்கள்
10 தோல்வி பழனிசாமி.
10 தோல்வி பழனிசாமிங்கிற பேரை கொண்டு வந்துட்டீங்க, வெற்றி தோல்வியை இந்த அளவுக்கு நம்ம கட்சி வரலாற்றில் கண்டதில்லை அப்படின்னு அவர் மீது ஒரு அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறதா ஒரு தகவல் வருது. நீங்கள் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாக அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அதிருப்தி வெளியாகிறதுக்கான காரணம் வந்து இருக்குது.
ம்
ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து கட்சி வந்து இன்றைக்கி பொதுக்குழு உறுப்பினர்களோ இல்லை வந்து எம்எல்ஏக்களோ எடப்பாடியோட ஆதரவாளர்களோ இருக்கலாம், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் வந்து கட்சி வந்து மக்களுடைய ஆதரவு பெற்றிருக்காங்க, அது கண்டிப்பாக இல்லை. அதுதான் அடிப்படையான விஷயம். 10 தோல்வி பழனிசாமி வந்து இப்போது பார்லிமெண்ட் தேர்தலில் தோத்தது மூலம் 11 தோல்வி பழனிசாமி ஆகிட்டார். விக்கிரவாண்டியில் நிற்கிறதுக்கு பின்வாங்கினது மூலமாக தோல்வி கண்டு பயப்படுறாங்கன்ற ஒரு விஷயமும் அதிமுக தொண்டர்களால் பேசப்படுது ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு இடைத்தேர்தலில் வந்து ஒரு எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி நிற்க வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயமாக நான் பார்க்குறேன். ஏன்னா எதிர்கட்சின்றது ஆளுங்கட்சியோட குறைகளை பற்றி சொல்கிறதுக்கு இடைத்தேர்தலை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தாத நீங்கள் வந்து நான் நிற்க மாட்டேன் அப்படின்னா அதிகார துஷ்பிரயோகம்லாம் வந்து எந்த ஆளுங்கட்சியுமே இடைத்தேர்தலை பயன்படுத்துவாங்க. நீங்கள் 2019 அதே விக்கிரவாண்டியில் நீங்கள் பயன்படுத்தாத அதிகார துஷ்பிரயோகமாக நீங்கள் பண்ண விஷயங்கள்லாம் நிறையா இருக்குல்ல. இன்றைக்கி பாமக கொய்யோ முறையோன்னு கத்துறாங்களே, இன்றைக்கி அதிமுக கூட இருந்தாங்கல்ல, அவங்க அதெல்லாம் வேடிக்கை பார்த்து தானே இருந்தாங்க. நான் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, எந்த ஒரு ஆளுங்கட்சி அதிகார துஷ்பிரயோகங்கள் இந்த மாதிரி முறைகேடுகள் பண்ணால் கூட அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது எதிர்கட்சியோட கடமை. அப்போ எதிர்கட்சி வந்து அந்த தேர்தலில் போட்டி போடணும், போட்டி போட்டு குறைகளை வந்து எடுத்துன்னு போகணும். அதை நீங்கள் பண்ணாத நீங்கள் பயந்து பின்வாங்கினீங்கன்னா தோல்விக்கு பயந்து தான் நீங்கள் பின்வாங்குறீங்க. அந்த பாயிண்ட் தான் அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் பொது தேர்தல்லையும் நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜி சரியில்லை. உங்களை முதல்வராக நிறுத்தி
இல்ல, அதுக்கு எங்க அம்மா, எங்க தலைவர், எங்க அம்மாவே கலைஞர் ஆட்சியில வந்து இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. எதுக்கு தொண்டர்களுடைய உழைப்பை வீணாக்கிக்கிட்டு? அதனால நாங்க பண்ணோம்னு தானே சொல்லியிருக்காங்க. எங்க அம்மாவே பண்ணியிருக்கும் போது நாங்க ஏன் இடைத்தேர்தலை புறக்கணிக்கணும்
அவங்க சில கட்டத்தில் புறக்கணிச்சிருக்காங்க சார். ஆனால் அவங்களே வந்து திருமங்கலம் தேர்தல் தான் இடைத்தேர்தலை பற்றி ஒரு பராமீட்டர், முறைகேடுகளுக்கான ஒரு பராமீட்டராக அது இருக்குது திருமங்கலம் ஃபார்முலான்ட்டு. அதுக்கப்புறம் நடந்த பெண்ணகரம் எலெக்ஷனில் ஜெயலலிதா பார்ட்டிசிபேட் பண்ணாங்களே 2010ல் மூணாவது இடத்துக்கு வந்தாங்களே.
பண்ணாங்க? மூணாவது இடம் போனாங்க. பாமக ரெண்டாவது இடம்.
திருமங்கலம் விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க பெண்ணாகரத்தில். அதனால் அவங்க வந்து சில எலெக்ஷனை புறக்கணிச்சாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் வந்து ஜெயலலிதாவோட உங்களை ஒப்பிடுறதுல என்ன நியாயம் இருக்குது? நீங்கள் ஜெயலலிதா கிடையாது. முதல்ல ஜெயலலிதா வந்து ஒரு மோசமான தோல்வியும் பார்த்தாங்க, பிரம்மாண்டமான வெற்றியும் பார்த்தாங்க. ரெண்டாவது தடவை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி வெற்றியும் அவங்க பார்த்தாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஜெயலலிதாவோட உங்களை ஒப்பிடாதீங்க. நீங்கள் எந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க சொல்லுங்கள். நீங்கள் ஆனால் ஒன்றா என்ன சொல்கிறீங்க, 2021 வந்து நாங்கள் 75 தொகுதி கூட்டணியில் வெற்றி பெற்றோன்றீங்க. கரெக்ட், ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த 75 தொகுதியில் 45 தொகுதி கொங்கு மண்டலத்தில் இருக்கிற 8 டிஸ்ட்ரிக்டில் தான் வாங்கினீங்க நீங்கள்.
ஆமா, முழுக்க அதுதான்.
மற்ற 30 எங்கே வெளியில் தானே வாங்கினீங்க?
கோவை, சேலம் முழுக்க வாங்கினாங்க.
அந்த ஒரு 6-7 டிஸ்ட்ரிக்ட்டுங்க, அந்த அந்த வட்டாரத்தில் தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
தர்மபுரி, கிருஷ்ணகிரி, அந்த
45 அங்கே தான் வாங்கியிருக்கீங்க. மற்ற இடத்துல நீங்கள் எங்கே வாங்கினீங்க? அப்போது அது இங்கேயும் பிரதிபலிக்குது. இந்த வாட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சவுத்தில் நீங்கள் போட்டி போட்ட 9 தொகுதிகளில் 5 தொகுதிகளை டெபாசிட் போயிட்டீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளோ? 14 லட்சம், 14.28 லட்சம். 1 கோடி 1.25 கோடி வாக்காளர்கள் இருக்கிற சவுத்தில் ஒரு ஏடிஎம்கே என்ற கட்சி வெறும் 14 லட்சம் ஓட்டு வாங்கினா அது என்ன சார்? இது செல்வாக்கு குறைஞ்சிருக்கா இல்லையா? அதே தான் அங்கே மத்தியிலையும் டெல்டா மாவட்டங்களையும் அதே நிலைமை தான்.
கட்சிக்கு தொடக்க சுழி போட்ட இடமே திண்டுக்கல்ல, சவுத்துல.
அது சவுத்தில் தான் போட்டாங்க. டெல்டா மாவட்டங்களில் வந்து அதே தான், அதே நிலைமை தான். அங்கேயும் வந்து ஓட்டுகள் குறைவு. 5 தொகுதிகளில் போட்டு போட்டு நீங்கள் வாங்கின ஓட்டுகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. 13 லட்சம் தான் வாங்கியிருக்கீங்க. நான் கேட்கறது என்னன்னா, இதெல்லாம் வந்து அதிமுகவுடைய செல்வாக்கை குறைச்சிருக்கிற காமிக்கிறது தெளிவாக தெரியுது நமக்கு ஆக்சுவலாக. அப்போ இந்த கசப்பான உண்மையை வந்து எடப்பாடி ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து ஓபிஎஸ் வந்து தனி மனிதர், அவர் பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க. சசிகலா தனி மனிதர், அவர் பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க. சரி, தனி மனிதர் நான் ஒத்துக்கிறேன். அப்போ சவுத்துலேயே உங்களுக்கு ஓட்டு வரல, என்ன காரணத்தில் ஓட்டு வரல? ஒரு முக்குலத்தோர் மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டு போடலையா? எல்லா ஜாதியும் ஓட்டு போடல. எல்லா ஜாதியும் மற்ற ஜாதியும் ஓட்டு போட்டுருந்தா நீங்கள் 14 லட்சம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை சார், இன்னும் அதிகமாக வாங்கியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு எல்லா ஜாதியும் உங்களை புறக்கணிச்சிட்டான்றதான் பாயிண்ட். அப்போ எல்லா ஜாதியும் புறக்கணிக்கிற அளவுக்கு அங்கே நிலைமை இருந்தால் அது ஓபிஎஸ்னாலேயோ இல்லை வந்து சசிகலா பிரிஞ்சிருக்கிறதுனாலேயோ வந்ததுன்னு கூட நான் ஒத்துக்கல. ஆனால் உங்களுக்கு வந்து ஆதரவு குறைஞ்சிருக்கா இல்லையா? அதை நீங்கள் உணரணுமா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து ஒரு பகுதியில் தமிழ்நாட்டுடைய ஒரு 50% பகுதியில் உங்களுக்கு செல்வாக்கே இல்லை. சரி, கொங்கு மண்டலம் உங்கள் கோட்டை தானே. நீங்கள் கடந்த அசம்பிளி எலெக்ஷனில் 10 இடத்துல நீங்கள் வின் பண்ணீங்கல்ல, இந்த வாட்டி ஏன் நீங்கள் அண்ணாமலைக்கு பின்னாடி போனீங்க?
ஏன் போனீங்க அண்ணாமலைக்கு பின்னாடி? நீங்கள் உங்கள் கோட்டை தானே, அண்ணாமலைக்கு முன்னாடி நீங்கள் வர வேண்டியது தானே. உங்களுக்கும் திமுக வேட்பாளருக்கும் இடையில 3,31,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு, ஏன் அந்த வித்தியாசம் வந்தது? ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. அதாவது ஒன்று ஆர்கனைசேஷன் பலமாக இருக்கணும், தலைவர் செல்வாக்காக இருக்கணும். இல்லை தலைவர் செல்வாக்காக இருக்கணும், இங்கே ஆர்கனைசேஷன் பலமாக இருக்கணும். இங்கே ரெண்டுமே வீக்காக இருக்குது. இங்கே ரெண்டுமே வீக்காக இருந்தால் அதனால தான் அதோடைய பாதிப்பு மக்களுக்கு தெரியுது. ஆக்சுவலி நீங்கள் அதோட பாதிப்பு மக்கள்கிட்டேருந்து நமக்கு தெரிய வருது. ஆக்சுவலாக நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வேணால் போய் யார்கிட்ட வேணால் விசாரிங்க, அதிமுக ஒன்றா இருக்கா பிரிஞ்சிருக்கான்னா எல்லாருடைய பதில் என்ன இருக்குது? இல்லைங்க அதிமுக பிளவுபட்டு இருக்குன்னு தான் சொல்கிறான். அப்போ பிளவுபட்டு இருக்குன்ற ஒரு பார்வையில் மக்கள் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி சார் ஓட்டு போடுவான் அவன்? இந்த உண்மையை உணராதான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இல்லை இல்லை செல்வாக்கு இருக்குது, நாங்கள் வந்து 26ல் வந்து திமுக வந்து ரொம்ப ஆட்சி இருந்தால் நாங்கள் தான் மாற்றா இருக்கோம். நீங்கள் மாற்றா இல்லவே இல்லை. மக்கள் எப்போ உங்களை மாற்றா கருதுவாங்கன்னா நீங்கள் பலமாக இருந்தால் தான் உங்களை மாற்றா கருதுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து தோல்வியை பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் இடத்துல இன்னொருத்தர் வந்து உட்கார வச்சிருவாங்க, நீங்கள் மாற்றா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்கள் இமிடியட்டாக பண்ண வேண்டிய இதெல்லாம் தான் இந்த 6 மந்திரிகள் போய் அங்கே பேசினதுக்கான பின்னணி ஆக்சுவலாக. ஸோ நம்ம இதே ரேஞ்சில் போயிருந்தோம்னா நம்ம கட்சி கரைஞ்சு போயிடும். 26 நோக்கி போகும்போது நம்ம ஒன்றுமே இருக்க மாட்டோம், நம்ம 20% அடுத்தது 15% ஓட்டாக போயிடும் அப்படின்றது அவங்க பாயிண்ட். 20 நாங்கள் 19லேருந்து 20% ஆக்கிட்டோம். 2019ல 19% வாங்கினோம், இப்போ 20% வாங்கியிருக்கோம். அதுவே ஒரு போலியான கட்டமைப்பு. எப்படின்னா நீங்கள் அப்போ 22 தொகுதியில் போட்டி போட்டீங்க, 19% வாங்கினீங்க. இன்னைக்கு 34 தொகுதியில் போட்டி போட்டிருக்கீங்க. 34 தொகுதியில் போட்டு போட்டி போட்டு 1% தான் உங்களால் ஏற்ற முடிஞ்சுதா? அது தவிர நீங்கள் ரீஜன் பை ரீஜன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறைஞ்சி போயிட்டீங்க ஓட்டெல்லாம். அதனால் பாயிண்ட் என்னன்னா இதெல்லாம் வந்து அந்த உணர்றாங்க இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள், சி.வி. சண்முகமோ இல்லை வேலுமணியோ, வேலுமணி தங்கமணிலாம் வந்து எடப்பாடி ஆதரவாளர்கள் தான். பட் கட்சி இருக்கணுங்கள எதிர்காலத்தில், அதனால உணர்றாங்க கட்சி இருந்தால் தான் நமக்கு மதிப்புன்னு அவங்களுக்கு தெரியுது. ஸோ அதே கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் ஒற்றுமைக்கான ஒரு விஷயத்தை வந்து இந்த குரூப்பெல்லாம் எடுக்குது. ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி, இந்த குரூப் வந்து ஒரு முயற்சி, கேசிபி பழனிசாமி, இவங்கெல்லாம் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இவங்க எல்லோரையும் பார்த்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. ஸோ பார்க்குறாங்க, சரி எதிர்காலத்தில் நம்ம ஓபிஎஸ்ஓ இல்லை சசிகலாவோ இல்லை தினகரனோ இவங்கெல்லாம் நம்ம கூட இருந்தால் ஒரு நம்பிக்கை வரும் மக்களுக்கு, அதிமுக பழைய அதிமுக ஒன்றா இருக்குது. ஆனால் எடப்பாடிக்கு என்ன பயம்னா நம்மக்கிட்டேருந்து பொதுச் செயலாளர் பதவி பறிச்சுருவாங்க, இவங்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னா நம்ம பதவி பறி போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. அந்த எண்ணத்தில் தான் அவர் என்ன பண்ணுறாரு, சுயநலம் காரணமாக என்ன பண்ணுறாரு, அவங்கள சேர்த்துக்கவே முடியாது. இவர் என்ன சொல்கிறாரு, பொதுக்குழு தான் அவங்கள வெளியேற்றிச்சு, ஓபிஎஸ்ஸை வெளியேற்றிச்சு அப்படின்றாரு. நான் ஒத்துக்கிறேன், பொதுக்குழு வெளியேற்றிச்சு. ஆனால் அதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாரு ஓபிஎஸ் இபிஎஸ், ஆனால் அவங்கள சேர்த்துக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை எங்களுக்கு. ஏன்னா அவர் பார்ட்டி ஆஃபீஸில் கலாட்டா பண்ணார், எதெல்லாம் சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், உங்களை நீக்கிற உரிமை பெற்ற பொதுக்குழு உங்களை சேர்க்கறதுக்கான உரிமையும் பெற்றிருக்குல்ல. அதே பொதுக்குழு நீங்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தீங்கன்னா அவங்களை சேர்க்கறதுக்கு முடியாதுன்னு யாராவது சொல்ல போகிறாங்களா? கட்சி நலன் கருதி நான் அவங்களை சேர்க்குறோம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கணும் அப்படின்னு இருந்தால் பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏன் மறுக்க போகிறாங்க? இன்னைக்கு தொண்டர்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது, கட்சி வந்து கரைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. இது இப்படி கரைஞ்சிட்டு போயிருந்தானே ஏற்கனவே நீங்கள் 6% ஓட்டை கோட்டை விட்டீங்க நீங்கள், அது பாஜக கையில் போயிடும் போல இருக்குது. ஏன்னா அது வந்து உயர் ஜாதி ஓட்டுக்கள், ஜெயலலிதா இருந்தபோது ஒரு சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டுக்கள், அது ஜெயலலிதாவுக்கு விழுந்தது. இப்போ அந்த 5-6% பாஜக கையில் போகுது. இது மாதிரியே இருந்தால் வந்து உங்கள் கட்சியோட ஓட்டு கரைஞ்சி போயிட்டே இருக்கும். அதை உணர்ந்து தான் இந்த 6 மந்திரிகளும் போய் பேசியிருக்காங்க. ஆனால் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு. அவருக்கு என்னன்னா தன்னுடைய பதவி போயிடும், பறி போயிடும்னு பயப்படுறாரு. என்ன பதவியை காப்பாற்றிட்டு இந்த பதவியை என்ன யாரும் அசைக்க, நான் அதே பதவியில் கண்டினியூ பண்ணுவேன், யார் வேணால் வந்து சேரட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணலான்ற மாதிரி இந்த 6 மந்திரிகளும் யோசிக்கிறாங்க. இப்போ அந்த எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு தோல்விக்கான காரணம் இது முடிஞ்ச உடனே மறுபடியும் பேசலாம் அப்படின்னு இருக்காங்க. இதுல வந்து பாஜகவுடைய ரோல் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாஜகவுடைய ரோல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு ஆக்சுவலாக. ஏன்னா பாஜகவுக்கு என்னன்னா இந்த கட்சி ஒன்றுபடணும்னு அவங்க நோக்கம் இல்லை, இந்த கட்சி பிரிஞ்சே இருக்கணும், அழிஞ்சு போகணும் தான் அவங்க பார்க்குறாங்க, அந்த இடத்த பிடிக்கணும்னு தான் அவங்களுடைய லட்சியம். இதில் சில ஓபிஎஸ், சில பேர் தினகரன்லாம் இப்போ பாஜகவோட சேர்ந்துன்னு ஆட்டம் போட்டுன்னு இருக்காங்க. ஆக்சுவலாக பாஜக இந்த கட்சிக்கும் இதுக்கும் அதிமுக ஒற்றுமைக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கக்கூடாது ஆக்சுவலாக.
ஆனா இபிஎஸ்க்கு எதிராக தானே பாஜக இருக்கு இல்லையா?
அதான் இபிஎஸ்க்கு எதிராக பாஜக இல்லை சார், இபிஎஸும் பாஜகவுக்கு வேண்டியவராக தான் இருக்கார். இபிஎஸ்ஓ வேலுமணியோ தங்கமணியோ அவங்க ஒரு கையில் வந்து பாஜகவோட ஒரு தொடர்புல தான் இருக்காங்க. அவங்க வந்து முற்றிலும் வந்து பாஜகவோட தொடர்பை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய சண்டையெல்லாம் உள்ளூர் அண்ணாமலையோட தான், பாஜகவோட இல்லை. அவங்க மேலிட பாஜகவோட அவங்க தொடர்பு தான். அவங்களுக்கு வேற ஒரு பயம், இடி சிபிஐ வந்து என்ன பண்றது, இங்க டெல்லியில தொடர்புல தான் இருக்காங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அப்ப டெல்லியில தொடர்புல தான் இருக்கார் இபிஎஸ். ஆனா அவர் சொல்றாரு, ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இஸ்லாமியர்களே என்னை முழுசா நம்புங்க, நான் பாஜகவோட இனி ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு ஒவ்வொரு முறையும் சொல்றாரு.
பியூஷ் கோயலோட தொடர்பு, தங்கமணி வேலுமணி எல்லாம் பியூஷ் கோயலோட பேசிட்டு தான் இருக்காங்க, நிர்மலா சீதாராமனோட பேசிட்டு தான் இருக்காங்க, எல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. அது அவங்களுக்கு என்ன பயம்னா இடி சிபிஐ நம்ம பக்கத்துல வந்துட போகுது. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்க பல அதிமுக மந்திரிகள் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. இடி நினைச்சா அந்த எஃப்ஐஆரை எடுத்து அவங்க டீல் பண்ணலாம். ஆனால் இப்போ ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் அவங்கள வந்து இன்னும் சாஃப்டாக தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக மேலிடம். அதனால அவங்க ஒரு ஹேண்ட் அங்கே வச்சுட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் வந்து அதிமுகலையும் பாஜக ஆதரவாளர் இருக்காங்க, பாஜகலையும் அதிமுக ஆதரவு ரெண்டு பக்கத்துலையும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா வந்து ஒற்றுமையாக இருந்தால் நம்ம வந்து 26 நோக்கி போகும்போது இப்போ ஒரு இந்த எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு புதிய சிந்தனை ஒன்று வந்திருக்கு. அதாவது இந்த நாம் தமிழர் ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பாமக ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், எல்லார் மத்தியிலையும் எடப்பாடி ஆகட்டும், ஓபிஎஸ் எல்லார் மத்தியிலையும் ஒரு சிந்தனை என்ன வந்திருக்குன்னா, திமுகவுடைய ஓட்டுக்கள், எதிர்ப்பு ஓட்டுக்கள் பிரியறதுனால தான் திமுக வின் பண்ணுது. ஸோ திமுக கூட்டணி பலமாக இருக்குது. அந்த பலமாக இருக்கும்போது இந்த மாதிரி எதிர்ப்பு ஓட்டுகளும் பிரியும் போது திமுக வெற்றி பெறதுனால ஏதோ ஒரு வகையில் நம்மளாம் ஒன்றுபடணும் அப்படின்றதுக்கு பலவிதமான விஷயங்களை அவங்க ஒரு அந்த எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமையை காமிக்கிறதுக்கான ஒரு விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. அதிமுகவுடைய உண்ணாவிரத்துக்கு விக்கிரவாண்டி எலெக்ஷன் மட்டும் இல்லை, அவர் யார் சீமான் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாரு, ஆதரவு தெரிவிக்கிறாரு. சாட்டை துரைமுருகன் கைது பண்ணால் எடப்பாடி உடனே குரல் கொடுக்குறாரு, அண்ணாமலை குரல் கொடுக்குறாரு. ஏதோ ஒரு வகையில் இந்த எதிர்கட்சிகள் என்ன நினைக்குது, நம்ம ஏதாவது ஒரு ஒற்றுமையாக இருந்தால் இந்த ஓட்டு பிரியதை தடுத்து நம்ம வந்து வெற்றி பெற முடியுமா 2020ல்? இந்த கருத்து கொள்கை வேறுபாடு, கருத்து வேறுபாடு, அந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தால் கூட ஒரு எலெக்ஷன் வரும்போது திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை ஒன்றுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியில சில பாஜகவில் இருக்கிற சில இந்த குருமூர்த்தி போன்ற ஆடிட்டர்கள் இருக்காங்கல்ல, அந்த ஆடிட்டரோ இல்லை சில நலன் விரும்பிகளோ அவங்க.
இல்ல, இவங்க பாஜகவுடன் கூட்டணி இல்லாத பட்சத்தில் பாமகவோ புதிய தமிழகமோ, புதிய தமிழக ஜான் பாண்டியனோ, இந்த பாமக இவங்கெல்லாம் எப்படி சேர்ந்துருவாங்களா? ஏன்னா பாஜகவுடன் தான் பாமக கூட்டணியில இருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அதிமுக பாமக சேருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது பாஜகவை சேர்த்துக்குவாங்களா? பாஜக வந்தா நாம் தமிழர் சேருமா? இப்படி ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு.
இல்ல இதுல இன்னொரு சில பேர் இன்னொரு தியரியை கிளப்பி விடுறாங்க. சீமானை வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பாஜக ஏத்துக்கணும், ஏத்துனா வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சீமான ஆமா அப்படின்னு சில பேர் சில அரசியல் விமர்சகர்கள்லாம் பேசுறாங்க.
ஓ, பாஜக சீமான் டாக் ஓடுதா?
சீமானை வந்து சீஃப் மினிஸ்டரா வச்சு பாஜக சப்போர்ட் பண்ணா ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும்ன்ற மாதிரி. ஆனா அடிப்படையில் என்னன்னா, இந்த மாதிரியான கருத்தோட்டங்கள்லாம் எதிர்கட்சிகள் வந்து ஏன்னா திமுக வந்து 2026 இந்த மாதிரி பிரிஞ்சிருந்தா வெற்றி பெறுறது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்க கூட்டணி பலமா இருக்கு, அவங்க பல நல்ல திட்டங்கள்லாம் பண்றாங்க, பெண்கள் ஆதரவு அவங்களுக்கு அதிகமா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால திமுகவுடைய ஓட்டுகள் பிரியறதுனால திமுக வெற்றி பெறுது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை எப்படி ஒன்று சேர்க்கறதுன்ற விஷயங்கள் வந்து இப்போ இந்த தமிழ்நாட்டோட எதிர்கட்சிகள் மத்தியில சீரியஸா ஒரு விஷயம் இருக்கு. அதுல வந்து பாஜகவை சேர்ந்த சில பேர் வந்து ஏதாவது ஒரு வகையில நம்ம எதிர்கட்சிகளை ஒன்றுபடுத்த முடியுமா, அது பாஜக, அதிமுக, தேமுதிக, பாமக, ஈவன் சீமானை கூட ஏதாவது சேர்க்க முடியுமா கொண்டாந்து அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதுதான் அதோட எதிரொலி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாட்டை.
ஓ, பாஜக டோட்டலா அதை இயக்குது, எப்படியாவது திமுக எதிர்ப்பு ஓட்டுன்னு.
ஆமா, எப்படியாவது திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்
அதுல இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன், பாமக.
எல்லாம் சேர்ந்திருக்காங்க இதுல, எல்லாம் சேர்ந்திருக்காங்க இதுல.
ஓ, ஓகே ஓகே ஓகே,
திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை ஒன்றுபடுத்துறதுல சீமான்லேருந்து எல்லாரும் ஒன்றுபட்டிருக்காங்க. சீமான்லேருந்து, எடப்பாடியிலேருந்து, அண்ணாமலையிலேருந்து, பிரேமலதாலேருந்து, ராமதாஸ்லேருந்து எல்லாம் ஒன்றுபட்டிருக்காங்க.
எல்லாரும்
அது பண்ணினாதான் நம்ம 26ல வெற்றி பெற முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. திமுக எப்படி ஒரு மகா கூட்டணியோட 19லேருந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கோ, அதை நம்ம எதிர்க்கிறதுனா நம்ம வந்து ஒரு ஒற்றுமையா இருந்தாதான் முடியும். இந்த கொள்கை, கருத்து வேறுபாடு இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு திமுக எதிர்ப்பு ஒன்றையே மையமாக கொண்டு நம்ம வந்து எப்படி 67 ஒரு கூட்டணி அமைச்சார் அண்ணா அமைச்சார் இல்லையா, அதுல காகிதம் இருந்தாரு, ராஜாஜி இருந்தார்ல, அந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு பண்ணி தான் நம்ம திமுக தோக்கடிக்க முடியும்.
வானவில் கூட்டணி.
ஸ்டாலின் வந்து நாளுக்கு நாள் பலமாயிட்டு இருக்காரு அப்படின்ற பாயிண்ட் அவங்க கிட்ட இருக்கு. இந்த சிந்தனை தான் இப்போ எதிர்கட்சியில தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் மத்தியில ஓடிட்டு இருக்கு. இது எப்படி அவங்க செயல்படுத்த போறாங்கன்றதான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ஓ, இப்படி ஒரு வியூகம் ஓடுது.
இப்படி ஒரு ஐடியா வியூ இருக்கு.
ஆனா இந்த வியூகத்துக்குள்ள இபிஎஸ்க்கு எதிராக சி.வி. சண்முகம்.
அது அது வந்து அது ஒரு பக்கம் ஓடி இருந்தா கூட அது அதிமுக ஒன்றுபடணுன்ற ஒரு விஷயத்துல போயிட்டு இருக்கே தவிர ஒரு பிராடர் இதுல பார்க்கும்பொழுது திமுகவுக்கு எதிராக எல்லாரும் ஒன்றுபடணும் எதிர்கட்சிகள்ன்ற விஷயமும் அடுத்த கட்டமா ஓடிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதி தான் அதிமுக ஒன்றுபடணுன்ற ஒரு விஷயமும் ஓடிட்டு இருக்கு ஆக்சுவலா.
ஸோ அப்படி ஒரு அரசியல் போய்கிட்டு இருக்கு. 2026 நீங்க சொல்ற மாதிரியான ஒரு அமைப்பு அடையலாம். ஆனா இவங்கெல்லாம் பாஜக தனிச்சு நிற்கும் இவங்களை தூண்டி விடுமா, இல்ல பாஜக இவங்களோட கூட்டணி வச்சு நிக்குமா?
இல்ல, இவங்களெல்லாம் இவங்களோடய சேர்ந்து அவங்களும் ஒரு 10 இடம் இல்ல அதாங்க
அப்பனா மைனாரிட்டி ஓட்டு விழாதுல. இப்ப சீமானுக்கு விழக்கூடிய, பாமகவுக்கு விழக்கூடிய, அதிமுகவுக்கு இயல்பாக விழக்கூடிய மைனாரிட்டி ஓட்டு விழாதே,
இல்ல அவங்க வந்து இந்துத்துவ ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ண பார்க்குறாங்க.
அது மட்டும் பண்ணா போதும். அப்ப முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு திமுக அப்படியே போட்டோம், அப்படியே பண்ணுவான்.
அதை கன்சாலிடேட் பண்ண போனா போட்டோம், நாங்கள் இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணோம், அந்த ஆங்கிள் போகலான்னு போறாங்க. ஆக்சுவலா அதுல தான் அவங்க பாயிண்ட் இருக்காங்க, அந்த நோக்கத்துல தான் அவங்க செயல்படுறாங்க.
இப்போ ஒரு முக்கியமான புள்ளி. ஏன்னா 2026க்கு என்ன மாதிரி பண்றது? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக வலுவாக இருக்கிறது, கூட்டணியும் வலுவா இருக்கு.
வலுவாக இருக்கிறது, கூட்டணி பலமாக இருக்கிறது, பலமாக இருக்கு, அது உடையறதுக்கான வாய்ப்பும் இல்லை.
கூட்டணியும் இப்போதைக்கு உடையிற மாதிரி இல்லை. கருத்தியல் விசிகா திமுக கருத்தியல் ரீதியா ஒன்னா இருக்கிறாங்க, இடதுசாரிகளும்
அவங்க யுனைட் பண்றது ஒரே விஷயம் தாங்க. மத்தியில மோடி ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துல இவங்க யுனைடெட் ஆயிருக்காங்க. தமிழ்நாட்டில் பாஜக ஆதிக்கம் பெறக்கூடாதுன்றதுல திமுக கூட்டணி தெளிவா இருக்கு. அந்த பாயிண்ட்லாம் அவங்க ஒற்றுமையா இருக்கிறதுனால அவங்க எந்த கட்டத்துலையும் அவங்க பிரியறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆக்சுவலி
கண்டிப்பா ஒரு மூத்த பத்திரிகையாளராக அரசியலை எப்படி பார்க்கணும்? ஏன்னா உங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு பத்திரிகை துறையில். அந்த விதத்தில் அதிமுகவும் பார்த்திருப்பீங்க. பாஜக தமிழ்நாட்டில் தொடங்கிய புள்ளி முதற்கொண்டு உங்களுக்கு தெரியும். தாணுலிங்க நாடார் கன்னியாகுமரியில தொடங்கின புள்ளியில இருந்து அப்போல்லாம் நீங்க பத்திரிகை துறையில இருந்திருப்பீங்க.
ஆரம்பிச்சாரம்மா.
இன்னைக்கு அண்ணாமலை போன்ற தலைவர்கள் வந்ததையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து பலரை நீங்க பார்த்திருப்பீங்க. தமிழிசையெல்லாம் கூட இப்ப உங்களுக்கு. அதனால ரெண்டு கட்சியுடைய பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். பாஜக பேட்டர்ன் எப்படி, அதிமுக பேட்டர்ன் எப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். இன்னைக்கு மத்தியில் 10 வருஷமா பாஜக எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். இது மூன்று கோணங்கள் புள்ளிகளையும் இணைத்து இனி இவர்கள் என்ன இவர்களுடைய திட்டம் என்பதை ரொம்ப விரிவா நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி, thank you.